ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி எந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அன்னபூர்ணின்ற ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சர், அதே மாதிரி அவங்க பெரியவங்க நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கிறதுனால தான் நம்ம ஹீரோயினால் இந்த வீட்டில் இவ்வளோ தூரம் அவங்களால ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜய் மனசில் ஒரு இடத்தையும் பிடிக்க முடிஞ்சிச்சு. நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அன்னபூர்ணி அம்மாவோட ஒரு அனுபவத்தில் அவங்க பேசின எல்லாமே கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோயின் இதில் பலிக்க போகுது. அதுக்கான விஷயமாக தான் இன்னிக்கு ப்ரோமோவில் பார்க்குறப்ப நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்றதாங்க சொல்லணும். நம்ம ஹீரோயின் வெறுத்துட்டாங்க. காரணம், தனக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப தான் பண்ணமா இல்லையான்ட்டு விஜயே கூட இருக்காதது, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற நிலைக்கு அவங்களுக்கு ஃபீல் உண்டாயிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மனசாலையும் உடம்பாலையும் நம்ம ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க அன்னபூர்ணி அம்மாட்ட வெளிப்படுத்துகிறாங்க. பெரியம்மா, இன்னைக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் போகிறப்ப என்னையும் கூட்டிகிட்டு போயிடுங்க, என்னால் இனி இங்கே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அன்னபூர்ணிக்கு அதிர்ச்சி. இவ வந்து எவ்வளோ தைரியமானவ, இப்படி வந்து பயப்படுறாளே, அந்த அளவுக்கு மனசு உடஞ்சிட்டாளே அப்படின்னு தான். ஸோ எப்படியாவது அவங்கள கூல் பண்ணி சரியாயிடும், விஜய் அப்படி கிடையாது அப்படின்னா அவர் எல்லாருக்கும் உதவுறவர் தான் பெரியமா, ஆனால் என் மேலே எந்த அன்பும் கிடையாது அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையை நம்ம ஹீரோயின் மனசில் உண்டாயிருச்சு. விஜய்க்கு ஒரு குற்ற உணர்வு. ஸோ நம்ம ஹீரோயினை பார்த்து எல்லாரும் முன்னாடி உன்னை திட்டுறேன், உன்னை வந்து பேசுகிறேன், ஆனால் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறது யாரும் இல்லாமல் உனக்கே தெரியாமல் கேட்குறேன், ஆனால் நான் கேட்குறது கண்டிப்பாக உனக்கு வந்து தெரியும், நீ என்னை மன்னிச்சிருவேன்னு நம்புறேன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்கு சமாதானப்படுத்திக்கிட்டு போகிறாரு. ஸோ இதையெல்லாம் பார்த்தா நம்ம அன்னபூர்ணிக்கு சந்தோஷம். ஸோ நம்ம பொண்ணு வாழ்க்கை கரெக்டாக தான் இருக்கும், அவருக்கும் நம்ம பொண்ணு மேலே நல்ல அன்பு மரியாதை எல்லாமே இருக்குது, எல்லாமே அந்த ராஜேஸ்வரியால் தான் நடக்குது, இதை நம்மளால் சரி பண்ண முடியும், நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இந்த நைட்டில் நம்ம அன்னபூர்ணிக்கு கிடச்சிருக்கு. ஸோ நம்ம ஹீரோயின்ட்ட நீ எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம், இது உன் வீடு, நீ தைரியமானவ, விஜய் வந்து உன் மேலே அதிக பாசம் வச்சுருக்காரு, இப்போ கோவத்தில் இருக்கிறனால அப்படி பண்ணுறாரு அப்படின்னோடனே, இல்லை பெரியமானோன்னே, இங்கே பாரு, அவர் எவ்வளோ பாசம் வச்சுருந்தா தான் பண்ணது தப்புன்னு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அதுவும் உரிமையாக உன் கையை பிடிச்சி இது பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாயில சொன்ன ஹீரோயின் நம்ப மாட்டாங்க. அதனால அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்த ஹீரோயினுக்கு ஒரு நம்பிக்கை வரும், இவரா நமக்கு இப்படி பண்ணார், நம்பவே முடியலையே அப்படின்ற நிலையில தான் இருக்கும். ஸோ இனி விஜய் கிட்ட ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.